வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூர் மாவட்டத்தில் 73 ரேஷன் கடைகளுக்கு விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் பணிக்கான நேர்முகத் தேர்வு மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு செய்தார். இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு முழுவதும் கூட்டுறவுத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் பணியிடங்கள் நிரப்ப தமிழ்நாடு அரசால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டத்தில் மொத்தம் 67 விற்பனையாளர், 6 கட்டுநர் என்று மொத்தம் 73 காலி பணியிடங்களுக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதில் விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் பணிக்கு என மொத்தம் 4951 பேர் விண்ணப்பித்துள்ளனர். இதற்கான நேர்முகத் தேர்வு கரூர் அரசு கலைக் கல்லூரியில் இன்று தொடங்கி 8ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. தினமும் காலையில் 400 பேருக்கும் பிற்பகல் 400 பேருக்கும் என்று நேர்முகத் தேர்வு நடத்த அழைப்பு கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டு தேர்வு நடைபெறுகிறது. கரூர் அரசு கலைக் கல்லூரியில் நடைபெறும் சான்றிதழ் சரிபார்த்தல் பணியில் 16 போர்டுகளும் மற்றும் நேர்முகத் தேர்வில் 16 போர்டுகளும் நியமிக்கப்பட்டுள்ளனர். நேர்முகத் தேர்வை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், மாவட்ட கூட்டுறவு இணை பதிவாளர் கந்தராஜா உள்ளிட்ட அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு செய்தார். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.